வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீரற்ற வானிலை, 9 பேர் உயிரிழப்பு, பலர் ஆபத்தில். மண்மேடு சரிவு, ஆபத்தான சூழ்நிலை, மறு அறிவித்தல் வரை மூடப்பட்ட வீதி. சில நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு, பேரிட்டு பாயும் வெள்ளம், ஆபத்தில் மக்கள். தற்போது நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் வெளியானது அறிவிப்பு. இன நல்லிணக்கத்திற்காக கடும் சட்டங்கள் தேவை, ரிசார்ட் எம்பி ஜனாதிபதியிடம் கோரிக்கை. ஏமாற்றமளிக்கும் 2026 பாதீடு, விமல் வீரவங்ச பகிரங்க குற்றச்சாட்டு. சிறைச்சாலையிலிருந்து இயங்கும் போதைப்பொருள் வலையமைப்பு வெளியான தகவல். உயர்தர பரீட்சைக்கு சென்று திரும்பிய மாணவன் விபத்தில் படுகாயம். கந்தளாய் பேராற்று வழியில் காட்டு யானைகள் அட்டகாசம், விவசாயிகள் கவலை. 529 மாவீரர்களின் படங்களுடன் புதுக்குடியிருப்பில் மாவீரர் மண்டபம் திறப்பு.
சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களது எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
நிலவும் மழை காரணமாக பல பகுதிகளில் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் சாலைகளில் பாறைகள் சரிந்து வீழ்ந்த சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளதாகவும் அதன் இயக்குநர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். மேலும் நாகொடை வழியாக வீசிய பலத்த காற்றின் காரணமாக மாவலகம காலி பிரதான வீதியில் உள்ள மின் கம்பிகள் மீது மரங்கள் முறிந்து விழுந்ததால் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மாத்தறை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்ததால் தெனியாய நகரத்தின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போக்குவரத்து வசதிகள் வழங்கப்பட்டன. உருவக்கவின் பத்தன்வல பகுதியிலிருந்து மாத்தறை கட்டபல சாலை முற்றிலுமாக நீரில் மூழ்கியதால் அந்த சாலையில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. மாத்தறை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 100 குடும்பங்களைச் சேர்ந்த 363 பேர் பாதிக்கப்பட்டதாக மாத்தறை மாவட்ட நிவாரண சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. கூடுதலாக கட்டுவான நகருக்கு அருகில் உருபோக்கு ஓயா நிரம்பி வழிந்ததால் நேற்றிரவு நகரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதற்கிடையில் கனமழையால் களுத்துறையின் புலத்சிங்கள பகுதியில் உள்ள பல தாழ்வான பகுதிகள் மற்றும் சாலைகளும் வெள்ளத்தில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி கீழ் கடுகண்ணாவ பகுதியில் நடந்த மண்மேடு சரிவு காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த பாதையில் வாகனங்கள் நெரிசலில் சிக்கி நகர முடியாமல் நின்றுள்ளன. இதனால் மக்கள் மாற்றுப்பாதைகளை பயன்படுத்தி பயணம் செய்ய தொடங்கியுள்ளனர். இது தொடர்பான காணொலிகள் தற்போது சமூக வலைதள பக்கங்களில் வெளியாகி வைரலாகியுள்ளன. கடுகண்ணாவிலிருந்து அம்பலாவ பிரதான சாலை வழியாக கம்பளை செல்லும் பிரதான சாலையை இவ்வாறு அதிக வாகன நெரிசல் காரணமாக ஸ்தம்பித்து போனது. இதேவேளை விபத்தின் சூழ்நிலை காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கீழ் கடுகண்ணாவ முதல் மாவனல்ல வரையான பகுதி மறு அறிவித்தல் வரையில் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கண்டியின் கீழ் கடுகண்ணாவ பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இடிபாட்டுக்குள் சிக்கொண்டிருந்த மேலும் 4 பேர் மாவனல்ல ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் கடுகண்ணாவில் ஏற்பட்ட பாறைச்சரிவில் உயிரிழந்த 6 பேரில் பேராதனை பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியொன்றில் பேராதனை பொறியியல் பீட விரிவுரையாளர் லஹிரி என்பவரும் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
31 வயதான அவர் வழக்கமாக குறித்த இடத்திற்கு தேநீர் பருக செல்வதாகவும் நேற்று வழக்கம் போல் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவ இடத்திற்கு அருகில் அவரது கார் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அது சிறிதளவு சேதமடைந்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் தலா 6 அடிக்கும் மற்றும் 4 வான்கதவுகள் தலா 4 அடிக்கும் திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வாரியபுல பிரதேச நீர்ப்பாசன பொறியியலாளர் நீர்த்தேக்கத்திலிருந்து தெதுரு ஓயாவிற்கு வினாடிக்கு 19,400 கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்று தெரிவித்தார். அதேபோல் தப்போவ நீர்த்தேக்கத்தில் 4 வான்கதவுகள் தலா 3 அங்குலம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் 4 வான்கதவுகள் தலா 2 அங்குலம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீயோயாவிற்கு வினாடிக்கு 3720 கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவா, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளின் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இனவாதம் மற்றும் மதவாதங்களை கையில் எடுக்கும் மத தலைவர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் தனிநபர்களுக்கு எதிராக இறுக்கமான சட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தியுள்ளார்.
அரசாங்கத்தினால் இன நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையர் தினம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12, 13, 14 தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வு பற்றிய சிறுபான்மை கட்சி தலைவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாதம் மதவாதம் ஊடாக நாட்டை குழப்புகின்ற சக்திகளால் தான் இந்த நாடு இன்னும் பொருளாதார வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. இனவாதம் மதவாதத்தை பேசும் எந்த நபராக இருந்தாலும் அவருக்கு எதிரான சட்டத்தை மிகவும் இறுக்கமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். சிங்கப்பூரில் இருப்பது போன்று ஓர் சட்ட மாற்றத்தை நாம் அவசரமாக கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் பூரண ஆதரவுகளை வழங்குவோம். அத்துடன் முஸ்லிம், சிங்கள, தமிழ் மற்றும் கத்தோலிக்க என்று ஒவ்வொரு மார்க்கத்திற்கான சந்தேகங்களை தீர்ப்பதற்கு அல்லது தெளிவுபடுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை இலங்கையர் தினம் நாளில் மேற்கொள்ள அந்தந்த இன ரீதியான திணைக்களங்களூடாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிடியில் இருந்து நாட்டின் பொருளாதாரத்தை விடுவிப்பதற்கான எந்தவொரு திட்டமும் முன்வைக்கப்படவில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
பாதீடு தொடர்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் நாட்டின் கையிருப்பு 2027ஆம் ஆண்டில் 15 மில்லியன் அமெரிக்க டாலராக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாட்டின் பொருளாதாரம் 6.3 அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் தற்போது 6.2 அமெரிக்க டாலராக குறைவடைந்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே சுற்றுலாத்துறையின் ஊடாக மாத்திரம் லாபத்தை ஈட்ட முடியாது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் இருந்து வழிநடத்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பு பற்றிய தகவல்களை கிரிபத்கொட காவல்துறை அம்பலப்படுத்தியுள்ளது.
காவல்துறையினர் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கிரிபத்கொடவில் உள்ள ஒரு உணவகத்தில் ஹெரோயின் வைத்திருந்த ஒரு தம்பதியர் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது விசாரணைகளின் மூலம் சிறைச்சாலையில் உள்ள அமல்ராஜ் என்பவரே தொலைபேசி மூலம் இந்த போதைப்பொருள் கடத்தலை இயக்கி வருகின்றார் என்பது தெரியவந்தது. அமல்ராஜின் வாட்ஸ்அப் மூலமாக தனது சகாக்களுடன் தொடர்பில் இருந்துள்ளதை காவல்துறை கண்டுபிடித்துள்ளது. மேலதிக விசாரணைகளும் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உயர்தர பரீட்சைக்கு சென்று திரும்பிய மாணவன் விபத்தில் படுகாயமடைந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பருத்தித்துறை மெத்தை கடை சந்தியில் மோட்டார் சைக்கிள் ஆட்டோ மோதி இந்த விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது உயர்தர பரீட்சைக்கு சென்று திரும்பிய மாணவன் படுகாயமடைந்துள்ளார். மாணவனின் அதிவேக பயணமே விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் முன்னரும் விபத்தை ஏற்படுத்திய நிலையில் சாரதி அனுமதி பத்திரம் போலீசாரிடம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பருத்தித்துறை போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளக விளையாட்டு அரங்கிற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் இந்த அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அமைக்கப்படும் இந்த உள்ளக விளையாட்டு அரங்கிற்கான அடிக்கல்லினை சபை முதல்வரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் இணைந்து நாட்டி வைத்தனர்.
கந்தளாய் பேராற்றுவழி பகுதியில் காட்டு யானைகளின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதால் அறுவடையை எதிர்பார்த்து காத்திருக்கும் விவசாயிகள் பெரும் கவலைக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்றிரவு பேராற்றுவழி வயல்வெளிக்குள் 3 காட்டு யானைகள் புகுந்துள்ளன. இதனால் சுமார் 10 நாட்களேயான பயிர்கள் யானைகளின் கால்களால் தாக்கப்பட்டு பெருமளவில் சேதமடைந்துள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள விவசாயிகளுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய நிலங்களில் அத்துமீறும் இந்த காட்டு யானைகள் 3 நாட்களுக்கு முன்னர் பேராறு பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் புகுந்து சேதம் விளைவித்துள்ளன. அப்போது அங்கிருந்த ஒரு முச்சக்கர வண்டியையும் சேதப்படுத்தியதுடன் சில தடுப்பு சுவர்களையும் இடித்துள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக விவசாய நிலங்களுக்கும் மக்களின் சொத்துக்களுக்கும் அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வனவிலங்கு பாதுகாப்பு துறையினர் உரிய மற்றும் விரைவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக கோரிக்கை விடுத்துள்ளனர். மாவீரர் வாரத்தினை முன்னிட்டு மாவீரர்களின் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் ஒன்று நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பேருந்து நிலைய வளாகத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்ட பந்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உயிரிழந்த மாவீரர்களின் விவரங்கள் அடங்கிய படங்கள் வைக்கப்பட்ட மண்டபம் நேற்று மக்கள் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த மாவீரர் மண்டபம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 3 மாவீரர்களின் தாயார் ஒருவர் நாடாவினை வெட்டி திறந்து வைத்துள்ளதை தொடர்ந்து மாவீரர்களின் பொது கல்லறைக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து தொடர்ந்து காட்சிப்படுத்தப்பட்ட மாவீரர்களின் திருவுருவப் படத்திற்கு உறவினர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தினார்கள். குறித்த மாவீரர் மண்டபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தினை சேர்ந்த மாவீரர்கள் 529 பேரின் விவரங்கள் அடங்கிய படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த மண்டபம் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை மக்கள் பார்வையிட்டு அஞ்சலி செலுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு பழமர கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் மேற்கு பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு நேற்று முள்ளிவாய்க்காலில் நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசத்தினை சேர்ந்த மாவீரர் பெற்றோர்கள் முள்ளிவாய்க்கால் மேற்கு பாடசாலை முன்பாக இருந்து மங்கள வாத்திய இசையுடன் மாலை அணிவிக்கப்பட்டு மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டார்கள். சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தொடர்ந்து மாவீரர்களின் பொது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டதை தொடர்ந்து மாவீரர் பெற்றோர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. 42 போதை மாத்திரைகளுடன் யாழ் குருநகரை சேர்ந்த 22 வயதுடைய இரு இளைஞர்கள் அடங்கலாக 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதை ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது 42 போதை மாத்திரைகளுடன் யாழ் குருநகரை சேர்ந்த 22 வயதுடைய இரு இளைஞர்களும் 24 வயதுடைய இரு இளைஞர்களும் அடங்கலாக 4 பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளனர் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹூலான் நுகே 12வது போஸ்ட் பகுதியில் பெண்ணொருவர் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நேற்று மாலை இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் ஹூலா நுகே பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடையவர் ஆவார். நடைபெற்று வரும் விசாரணையில் இந்த குற்றம் தனிப்பட்ட தகராறின் காரணமாக நடந்துள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பாக 59 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பொத்துவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கட்சி, ராமநாதபுரம், கனடா வுட்பிரிட்ஜ் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த ராசையா நாகராஜா அவர்கள் 22/11/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் கரவெட்டி நவிண்டிலை பிறப்பிடமாகவும் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த ம. சிவபாத சுந்தரம் அவர்கள் 22/11/2025 சனிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். மட்டக்களப்பு பெரிய கல்லாற்றை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கராசா உதயராசா அவர்கள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் சிவன்பண்ணை வீதியை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி கனகரத்னம் அவர்கள் 19/11/2025 புதன்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.